வெள்ளையத்தேவன் பகதூர் வெள்ளையத்தேவனாக ஆகியிருப்பதை நான் பாராட்டுகிறேன்.
நான் வெள்ளையம்மாளை என்னங்க இவளை எதை சொல்லி பாராட்டுவது?
பகதூர், பகதூர் அணி என்று பாராட்டு.
அக்கா, அதோடு அப்படியா?
என்ன என்ன ஏதாவது புது பட்டமா?
ஆமா, வெள்ளையம்மாள் பகதூரணி பட்டம் பெற்றதோடு அம்மாவென்ற பட்டத்தையும் அடையப் போவதை நான் பாராட்டுகிறேன்.
அப்படியா? பலே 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 வெள்ளையத்தேவா, பொல்லாதவனடா நீ. என்னிடம் கூட இதுவரை சொல்லவில்லையே.
எனக்கே இப்பொழுதுதான் தெரிகிறது மகாராஜா.
சரி சரி, இந்த விழாவை ஒட்டியாவது வெள்ளையம்மாளோடு கொஞ்ச நேரம் விளையாடலாம் என்றிருந்தோம். அதற்கு தடையாக நீங்கள் எல்லோரும் இருந்து கொண்டு அவளை பேசாமடந்தையாக்கி விட்டீர்கள். தயவு செய்து ஆண் பிள்ளைகள் எல்லோரும் போய்விடுங்கள்.
போங்க போங்க போங்க. யாரும் நிற்கக்கூடாது. சிறுவர்கள் எல்லோரும் போய்விடுங்கள். நான் மட்டும் இங்கு இருக்கலாம் அல்லவா?
சரிதான், முக்கியமாக நீங்கள் தான் இங்கே இருக்கக்கூடாது. எனக்கே கையுங்காலும் ஓடாது.
அரசனாயிருப்பதைப் போல் ஒரு துரதிருஷ்டம் வேற எதுவுமே இல்லை. வருகிறேன்.
யோ, உன்னதாயா உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
ஓஹோ, நானும் ஆம்பளை தானா?
சர்வா சர்வா வா.
சரி வா வா.
எல்லோரும் போய்விட்டார்கள். வெள்ளையம்மா, இனி காட்டு உன் வாய்த்திறனை பார்க்கலாம்.
அக்கா, பேசியது போதும், ஏதாவது விளையாடலாம். என்ன விளையாட்டு நீயே சொல்லு.
நான் சொல்லுகிறேன். இருவர் சேர்ந்து ஒரு விடுகதையை போட வேண்டும். அதற்கு பதில் மற்றொருவர் சொல்ல வேண்டும்.
நல்ல விளையாட்டு, நல்ல விளையாட்டு. நான் தயார் மகாராணி.
சரி, நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு விடுகதையை போடுகிறோம்.
சரி.
அதற்கு பதில் நீ சொல்லு.
ஓ.
அடடா,
என்ன மகாராஜா, என்னன்னா?
பார்த்தீர்களா? உங்களோடு பேசிக் கொண்டிருந்து ஒரு முக்கியமான வேலையை மறந்துவிட்டேன். நீங்கள் இருவரும் இங்கே இருங்கள், இதோ நான் வந்து விடுகிறேன்.
வெள்ளையத்தேவா, பிரபு, ஒரு வேண்டுகோள். இப்போது உன்னோடு பேச எனக்கு நேரமில்லை, அவசர வேலை இருக்கிறது. ஐயோ, அதைத்தானே நானும் சொல்ல வந்தேன். இப்போது எனக்கும் கொஞ்சம் அவசர வேலை இருக்கிறது. சரி போ.